ஹலோ கைஸ், இப்போ நம்ம செய்ய போகிறது பள்ளிப்பாளைய சிக்கன். அதுக்காக 1/2 கிலோ சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை நல்லா 2 கொத்தளவு, வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக தோலை உரித்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ரெண்டு ரெண்டாக. அப்புறம் பூண்டு நம்ம நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு 20 காஞ்ச மிளகாவை, நீட்டு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எண்ணெயை ஊற்றி கடாய் ஹீட் ஆகட்டும் லைட்டாக. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. நம்ம கடுகு உளுத்தம்பருப்புலாம் சேர்க்க போகிறது கிடையாது. அப்படியே வெங்காயம், சின்ன வெங்காயத்தை அப்படியே போட்டு லைட்டாக வதக்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வதக்கினோம்னா ரொம்ப நம்ம வதங்குற அளவுக்கு தேவையில்லை, சும்மா ஒரே ஒரு பரட்டு பரட்டிங்கன்னா போதும். அது கூட பூண்டியும் போட்டுக்கிறோம். ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். காஞ்ச மிளகாவையும் போட்டாச்சு. பாருங்கள், மூணுத்தையும் ஒன்றா போட்டாச்சு. ரொம்ப இன்க்ரீடியன்ஸே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து வெங்காயமும் பூண்டு தான் நம்ம சேர்க்குறதுக்கு கொஞ்சம் உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், கருவேப்பிலையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம். இப்போ பாருங்கள், இது கூடயே நம்ம சிக்கனும் ஆட் பண்ண போகிறோம். எல்லா சிக்கனும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரே டைமில் குக் பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாமே மிளகாய் எல்லாம் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படி என்னால் சின்ன வெங்காயம் நிறைய உரிக்க முடியலன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் உரித்து போட்டுக்கோங்க, கட் பண்ணி. அந்த கூட வந்து நீங்கள் எது பெரிய வெங்காயம் எடுத்தாலும் அதே அளவுக்கு பாதி சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கூட மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்பைசஸ் எதுவுமே கிடையாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நம்ம போட்டுக்க போகிறோம். இந்த பாருங்கள், கல்லுப்பு தான் போட்டிருக்கேன். அது கரைஞ்சிடும். நம்ம தண்ணிலாம் கூட ஊற்ற போகிறது கிடையாது. இதில் எல்லாம் ஒன்றா போட்டிருக்கிறதுனால அந்த காஞ்ச மிளகாய் ஃப்ளேவர், கருவேப்பிலை அப்படியே வாசனையாக இருக்கும். ஆனால் நம்ம பூண்டு எல்லாமே போட்டிருக்கிறதுனால கண்ட மசாலா ஸ்பைசஸ்லாம் இல்லை, அவ்வளோதான். இது போட்டு நம்ம மிளகாத்தூளே போட மாட்டோம். இதில் அப்படியே போட்டு நல்லா பாருங்கள், கொஞ்சம் வேகட்டோன்னுட்டு மறுபடியும் ஒரு வாட்டி கிளறி விட போகிறோம். ஒரு வாட்டி கிளறிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். சீக்கிரம் வெந்துடும். சீக்கிரமாக சமைச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இந்த மிளகாய் ரொம்ப வேண்டாம்னா கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதுலேயே நம்ம ஃபுல்லாக ஸ்பைசஸ் எதுவுமே இல்லாமல் இவ்வளோ நாள் அது அந்த வாசனையே நல்லா தூக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திறந்து கிளறி விட்டு மூடிடுங்க. சீக்கிரம் குக் ஆகிடும்.
இந்த மாதிரி திரும்ப திரும்ப கலரி விட்டுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் கழித்து எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.